திருச்சியில் நடந்த மாவட்ட அளவிலான யோகா போட்டிகள் ஆர்வமுடன் பங்கேற்ற பள்ளி கல்லூரி மாணவா மாணவிகள் திருச்சி தன்வர் யோகா ஸ்டுடியோ மற்றும் பயிற்சி பெற்ற யோகா ஆசிரியர்கள் நல அமைப்பு ஆகியவை இணைந்து திருச்சி சிந்தாமணி ஈஇ ஆர் மேல்நிலைப் பள்ளியில் திருச்சி மாவட்ட பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான மாவட்ட அளவிலான யோகா போட்டிகள் இன்று நடைபெற்றது இந்த யோகாசன போட்டியானது திருச்சி மாவட்ட அளவில் இது முதல் முறையாக நடத்தப்படுகிறது மேலும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மட்டுமே பங்கு பெறும் இந்த யோகா போட்டிகளில் முதல் ஐந்து இடங்களை பிடிப்பவர்களுக்கு பரிசுகளும் பங்கு பெறும் அனைவருக்கும் சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டது இந்த யோகா போட்டிக்கான ஏற்பாடுகளை ஒருங்கிணைப்பாளர் அமர்நாத் செய்திருந்தார் மேலும் இது குறித்து அவர் கூறுகையில் தமிழ்நாடு ப்ரொபஷனலி குவாலிஃபைடு யோகா டீச்சர் வெல்ஃபேர் அசோசியேஷன் மற்றும் திருச்சி கன்வர் யோகா ஸ்டுடியோ ரெண்டு பேரும் இணைந்து நடத்தும் டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் லெவல் யோகா காம்படிஷன் இது வந்து ஸ்கூல் மற்றும் காலேஜுக்காக ஸ்கூல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாம் கிளாஸ்லேருந்து ஆரம்பித்து பன்னெண்டாம் கிளாஸ் பிள்ளைங்களுக்கு வரைக்கும் காலேஜை பொறுத்த வரைக்கும் யூஜி அண்டு பிஜி இவங்களுக்காக இப்போ இந்த யோகாசன போட்டி நம்ம செய்கிறதுனால சிறு பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மொபைல் பழக்கம் இன்றைக்கி இருக்குது அந்த மொபைல் பழக்கத்திலேருந்து விடுபடுறதுக்கு இந்த ஆசன பயிற்சிகள் அவங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும் அதே மாதிரி நமக்கு உடம்புக்கு தகுந்தவாறு இல்லாத உணவுகள் நம்ம எடுத்துக்கிறோம் ஃபாஸ்ட் ஃபுட் அப்படிங்கிறது ஸோ அந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டையும் நம்மளால் வந்துட்டு கண்ட்ரோலை கொண்டு வர முடியும் அதே சமயத்தில் பெரியவர்கள் இதை பார்த்து அவங்களும் இந்த முயற்சியை எடுக்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்களுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய டயபெட்டீஸ்லேருந்து ஆரம்பிச்சு பிபியிலருந்து ஆரம்பிச்சு உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த யோகா தான் தீர்வு அதனால் உடல் நலம் காக்கிறதுக்கு இதை பண்ணணும் மனம் அதாவது பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் கான்சென்ட்ரேஷன் பவர் இல்லை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே கவன சக்தி இல்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் தாரா தாராளமாக இந்த யோகா பயிற்சி ஆரம்பித்தோம்னா இருந்து ஆரம்பித்து மனம் வரைக்கும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும் இது குறைந்தது எட்டு இருந்து ஆரம்பிக்கணும் பயிற்சிகள் அதிகப்படி பாத்தீங்கன்னாக்க உங்களுடைய சௌகரியம் உங்கள் வயசுக்கு என்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணலாம் அதனால் இதில் வந்துட்டு வயது சார்ந்த ஒரு பயிற்சி கிடையாது நம்மளுடைய முயற்சியை வச்சு தான் அந்த பயிற்சியை இதில் வந்து ரெண்டு விதமான கேட்டகரி நம்ம வச்சுருக்கிறோம் ஒன்று வந்து காமன் கேட்டகரி அப்படின்னு சொல்லி ஒரு எட்டு விதமான ஆசனங்கள் எல்லா நிலைலையும் இருக்கக்கூடிய ஒரு எட்டு விதமான ஆசனங்கள் பயிற்சி கொடுத்துருக்குறோம் அதிலிருந்து அவங்க ஏதாவது ஒரு நாலு ஆசனங்கள் பண்ணி காமிக்கணும் ஸ்பெஷல் கேட்டகரி அப்படிங்கிறது இதுலேயே நல்ல அட்வான்ஸ்ட் ஆசனாஸ் அவங்க பண்ணக்கூடிய ஒரு நிலை வரும் ஸோ அப்போ அதில் வந்து பார்த்திங்கனாக்கா இதை விட அதிகப்படியான நிலையெல்லாம் அவங்க காட்ட முடியும் வெறும்னா ஒரு காலில் நிற்கக்கூடியது ஒரு கையில் நிற்கக்கூடியது ரெண்டு கைகளின் பலத்தில் மட்டுமே முழு உடம்பையும் தூக்கக்கூடியது இது மாதிரி நல்ல பெரிய பெரிய ஆசனங்கள்லாம் அதில் செய்வாங்க ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்றிலேருந்து ஐந்தாம் இடம் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்குறோம் அதில் வந்துட்டு காமன்லேயும் ஒன்றுலேருந்து ஐந்தாம் இடம் வரைக்கும் உண்டு ஸ்பெஷல் கேட்டகிரிலையும் ஒன்றாம்லேருந்து ஐந்தாம் கேட்டகரிக்கும் உண்டு ஸ்பெஷலில் வின் பண்ணக்கூடிய அந்த டாப்பர்ஸ் மட்டும் பார்த்திங்கனாக்கா அடுத்ததாக சாம்பியன்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு போட்டி இதிலே நடக்க போகுது அதுக்கும் பார்த்திங்கன்னா அவங்க தகுதிப்படுவாங்க அதில் சாம்பியன்ஸில் வின் பண்ணக்கூடிய ஒரு பாய் ஒரு கேர்ளுக்கு தான் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கோப்பை புரியுதுங்களா பங்கு பெற அனைவருக்கும் பார்ட்டிசிபேட் சர்டிபிகேட்டு மெடல் ரெண்டுமே கம்பல்சரி